அனைவருக்கும் வணக்கம். கமலா ஆரஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பழம் இருக்குங்க. இந்த பழம் வந்து ஜூஸ் போட போகிறோம். மிக்சியில் போட்டால் வந்து என்ன ஆகுதுன்னா, மிக்சியில் போட்டால் உடனே குடிச்சிடணும், இல்லைனா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நம்ம இந்த இந்த ஜூஸ் போடுறது மிஷினை வச்சு போட போகிறோம். அப்படியே பாதியாக கட் பண்ணிட்டு அப்படியே ஜூஸ் போட்டுடலாங்க. அதில் சர்க்கரை வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் ஜூஸ் போட போகிறாங்க. ஒரு ஏழு பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து சர்க்கரை எடுத்துருக்கேன். இவ்வளோ தாங்க. க்ளீனாக பழத்தை கட் பண்ணிட்டு அப்படியே அதில் திருவி எடுத்து சாறு ஊற்றி அப்படியே கலக்கி குடிக்க போகிறோங்க. பியூர் ஜூஸ் தான் இன்றைக்கி. ஓகேங்களா? இப்போ வந்து கட் பண்ணிட்டு இந்த ர ரசத்தை க்ளீனாக எடுத்துடலாம். இதில் மருத்துவ குணம்னு சொல்ல போனால் எக்கச்சக்கமாக நிறையவே இருக்குங்க. கமலா ஆரஞ்சு உள்ள பிளோனாய்டுகள் அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இரத்த அழுத்தம் சீராக இருக்க உதவி செய்கிறது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும் orange juice. உயர் இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர வர நன்மை ஆகும். கண் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வர இதில் இருக்கக்கூடிய கொரோன் கரோட்டினாய்டுகள் என்னும் வேதிப்பொருள் வைட்டமின் ஏ சத்தாக மாறி கண் சம்பந்தமான பிரச்சனைகள் பிரச்சனைகள் குணமாகும். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் குடல் இயக்கத்தை சீராக்கி மலம் எளிதில் வெளியேற உதவி செய்கிறது. கமலா ஆரஞ்சு உள்ள பிளோனாய்டுகள் அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இரத்த அழுத்த சீராக்கி உதவி இருக்க உதவி செய்கிறது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும் orange juice. உயர் இரத்த அழுத்தத்தை பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர நன்மையாகும். மூட்டு வலி மூட்டு வலி அல்லது வீக்கம் இரு இருந்தால் கமலா ஆரஞ்சு ஜூஸை குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். எளிதில் கிடைக்கும் கமலா ஆரஞ்சு உள்ள ஏராளமான நன்மைகள். கமலா ஆரஞ்சு மிக்க குறைவான அளவு கலோரி கொண்ட பழமாக இருந்தாலும் உடல் நலத்திற்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடியதாக உள்ளது. இந்த வகை ஆரஞ்சு பழத்தின் உள்ள கரைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பினால் அளவை குறைக்க நல்லது. கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது.
கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. கூடிய நார்ச்சத்துக்கள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. ஓகே, வந்து கமலா ஆரஞ்சு உள்ள நன்மைகளை பார்த்தோம். அடிக்கடி கமலா ஆரஞ்சு வந்து நிறைய சாப்பிடுங்க, ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. இப்போ வந்து இந்த பழத்தை கட் பண்ணி ஜூஸை போட்டுருவோம். ஓகேங்களா? இந்த கமலா ஆரஞ்சு வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டுங்க. வச்சு இந்த ரசத்தை க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஜூஸ் போடுறது பெரிய வேலை ஒன்றும் இல்லைங்க. பழத்தை கட் பண்ணுறாங்க, பழத்தை எடுத்துங்க. அதே மேலே திருவுனா போதுங்க, அந்த சாறுலாம் க்ளீனாக கீழே வந்துடும். இந்த விதையெல்லாம் மேலே வந்துருங்க, சாறு மட்டும்தான் உள்ளே போகும். பாருங்கள், இவ்வளோ தாங்க சுத்தமாக காலியாச்சுங்களா? இதே போல் எல்லா பழத்தையும் எடுத்துங்க. இது ஒன்றும் சுலபம், ஒன்று சுலபமான வேலை தான், ஒன்றும் கஷ்டமான வேலைலாம் கிடையாது. அடிக்கடி குடிங்க, எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். மூட்டி வீக்கம் வலிக்கும் நல்லா கேட்குது, நோய் சத்து அதிகமாக இருக்குது, பல நன்மை, மலச்சிக்கல் பிரச்சனை, கண் பார்வை பிரச்சனை, அப்படி பல விதமான பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடிக்கடி சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியேற்றும், நல்ல கொழுப்பை சேரும் உடம்புல. ஓகேங்களா? இது போல் எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி இதே நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா இந்த விதையெல்லாம் கூட சேர்ந்து அறுபடுறதால கசப்புத்தன்மை நிறைய வந்துடுங்க. கசப்புத்தன்மை வந்தால் குடிக்கிற டேஸ்ட்டாக அருமையாக இருக்காது, டேஸ்ட் குறைஞ்சிடும். இதில் போடும்போது நீங்கள் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக குடித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்புத்தன்மை வராது, நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் பியூர் ஜூஸாக பண்ணுறோம். ஓகேங்களா? தச்சு இந்த சாறு வந்து ஊற்றிடலாம் அதை பிளேட்டில். ஓகேங்களா? இந்த சாறு வந்து எடுத்துடலாம். இது க்ளீனாக இருந்தாலும் சர்க்கரையில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மறுபடியும் சர்க்கரை நல்லா கலக்கிட்டு அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ சாறு வந்துருக்கு, இன்னும் பழம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக வந்து ஜூஸ் குடிச்சிடலாம். ஓகேங்களா? இன்னும் கலர் சூப்பரான கலரில் இருக்குது. Kamala orange மேலே தோல் மாதிரி ஒரு கலர் இருக்குது, பழம் ஒரு கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த சாறு எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா சூப்பராக எடுத்துடலாம். பழம் எடுத்து சக்கரை போட்டுக்கலாம். அப்படியே ஊற்றி ஆற்றி குடிச்சா தான் நீங்கள் சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பர் பெனிஃபிட்ஸோட.
அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக வந்து துருவி எடுத்துட்டோம். இந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் நின்றுடும். இந்த விதை எல்லாமே நின்றதில்ல. நம்ம ஜூஸ் பியூராக ஜூஸ் ஊற்றிட்டோம். தண்ணிலாம் ஊற்றல, சர்க்கரை பண்ணுறதுக்கு நல்லா ஆற்றிட்டு அப்படியே குடிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? கிளாஸ் எடுத்து க்ளீனாக ஆற்றுனா சர்க்கரை கரைஞ்சிடும், அப்படியே குடிச்சிடலாங்க. ஹெல்த்தியான ஒரு ஜூஸ். ஓகேங்களா? ரெண்டு ஜூஸ் வருங்க. ரெண்டு ஜூஸ் வர தான் பழம் போட்டிருக்கோம். சர்க்கரை அதிகமாக சேர்க்கலைங்க, ஒரு மூணு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கல. நீங்கள் சர்க்கரை தேவைன்னா அப்படியே கூட குடிக்கலாங்க, பியூராக ரொம்ப நல்லது. இப்போ சர்க்கரை கரைஞ்சிச்சுங்க. இவ்வளோதாங்க. இப்போ கிளாஸில் ஊற்றிடலாம். Kamala orange juice ரெடிங்க. அப்படியே குடிச்சு பார்த்துடலாம். சூப்பர் கலரில் சூப்பர் டேஸ்ட்டில் பழம் ரெடி ஆயிடுச்சு. மருத்துவ அதிகமாக அடிக்கடி ஜூஸ் போட்டு குடிங்க. ஓகே பஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே பஸ், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஜூஸ் குடிச்சிடலாம். நம்ம மிக்சியில் போடுறத விட இதை போல் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா, ஏன்னா மிக்சியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு இந்த ஜூஸை குடிச்சு பாருங்கள், எப்படின்னு டெஸ்ட் பண்ணுங்கள். இதே போல் இந்த ஜூஸ் நான் போட்ட மாதிரி பியூராக போட்டு ஒரு மணி நேரம் கூட விட்டு குடிச்சு பாருங்கள். இதுக்கு அதுக்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? மிக்சியில் போடுறது கசப்பு தன்மை வந்துடும், நல்லா இருக்காது. இதை போல் போடுறது வந்து ஜூஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் பொறுத்து குடித்தா கூட அந்த டேஸ்ட் வந்து மாறாது, டேஸ்ட் அப்படியே இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகே பெனிஃபிட்ஸ். Okay pass.